நாங்கள் நைட்டு வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறோம். யாரால வைக்கிறோன்னா அந்த போகிறான் பாரு, இவனால தான். சும்மா இருந்த கோழி அடிச்சிட்டான். இப்போ என்னது கடுகு போடுற, எண்ணெய் போட்ட, கருவேப்பிலை போட்ட, வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, சொல்லி போடணும்.
வெங்காயம்.
இந்த பொண்ணு தான் செய்யுது. தக்காளி, நாட்டுக்கோழிக்கு தக்காளி, வெங்காயம்.
என்ன பண்ற?
இந்த முக்கால் கிலோ கறி இருக்குமா? விறகடுப்பு சமையல். உருளைக்கிழங்கு
அந்த சின்ன வாங்கிட்டு வந்தா இதை குடிக்காங்க.
அல்லது கறி போட போகிறோம். நாட்டுக்கோழி. ஆஹா, இருக்கும். கல்லுப்பு. இது என்ன மசாலா?
கரம் மசாலா.
கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா.
அம்மா, உங்க சமையல் ரகசியம் என்ன?
இதுக்கு தான் சந்தியா நான் கூப்பிட்டேன். பேச சந்தியா.
என்ன சொல்றது?
சந்தியா, இந்த சிக்கன் குழம்பு வைக்கிறாங்களே, இதுக்கு நீங்கள் தான் கோச்சிங்னு கேள்விப்பட்டோம். எப்படி கற்றுக்கிட்டீங்க? எந்த காலேஜில் பிஹெச்டி படிச்சீங்க?
உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ண.
தண்ணி
பேசு பேசு சந்தியா.
தண்ணி எடுத்துருவாக்கா.
நான் எங்கேயும் படிக்கல.
எதுக்கு? எல்லாம் ஊத்துடா. என்ன பண்றீங்க?
வீடியோ எடுக்கிறோமா? ஏம்மா வீடியோ வரியாம்மா?
ஐயோ, சத்த கிலோ வைரினே வச்சுட்டு ஒரு சம்பவம் மட்டும் எடுத்துட்டு வரேன்.
முக்கால் கிலோ தண்ணிக்கு ஒரு குடம் தண்ணி ஊற்றணும்.
முக்கால் கிலோ கறிக்கு ஒரு குடம் தண்ணி. ஆமா, இதுதான் எங்க சமையல்
ம்,
எவ்வளவு வேலை செய்றீங்கன்னா
ரகசியம்.
தண்ணியில் கறி கம்மியாக இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஊத்துக்கா.
நான் சும்மா தான் சொன்னேன்.
தண்ணி
போதும் போதும்.
ஆ,
பால்.
is this?
நான் தமிழ் வேணாம் சொல்லு.
மிளகாய்த்தூள்.
போய் வாடா.
செல்லு ஓடிது.
ஏய், இது விட்டுட்டு போயிட்டு வா.
எங்க போகணும் சொல்லுக்கா? நான் அவங்க வீட்டு
புதினாலாம் போடலையா?
புதினா இருக்கு, அது முன்னே போட்டுருக்கணும். போடல, போடணும்.
போடலையா?
கொத்தமல்லி மட்டும்தான் இருக்கு, லாஸ்டா போட்டுக்கலாம்.
கண்டுபிடி சச்சின் எங்க இருக்க? கண்டுபிடி. நிறுத்த
ஏய், தொட்டி உள்ள இருக்காண்டா.
மணி என்ன சார்?
மணி
பதினொன்னா? பதினோரு மணி அளவிலே நாட்டுக்கோழி கறி குழம்பு.
ஐயோ,
ஸ்பான்சர் பாய் இந்த புள்ள தான், சமையல் பாய் இந்த புள்ள தான், நல்லா இல்லைனாலும் இந்த புள்ள தான். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாசமே வரலையே.
போட்டங்க.
புதினா எங்க போட்டீங்க? புதினா?
சந்தியா, அவன் செல்லு பிரிச்சு பாரு, பாரு.